ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் ஆடி மாதம் முதல் நாள் தேங்காய் சுடுவது ஏன் பார்க்கலாம். ஆடி மாதம் முழுவதுமே அம்மனை வழிபட்டு அளவில்லாத பல நன்மைகளை பெற முடியும். ஆடி மாதத்தில் வருகின்ற செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள் மிகவும் முக்கியமானது. இந்த நாட்களில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபட்டால் அம்மனிடம் என்ன கோரிக்கை வைத்தாலும் அது நிறைவேறும் என்பது நம்பிக்கை. பொதுவாகவே ஆடி மாத வழிபாடு இரண்டு மடங்கு பலன்களை தரக்கூடியது. ஆடி மாதம் முதல் நாள் செய்யப்படுகின்ற வழிபாடும் மிக முக்கியமானது. ஆடி மாதத்தின் முதல் நாளில் அம்மனை வீட்டிற்கு அழைத்து வழிபடுவது சிறப்பு. முடியாதவங்க ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையாவது அம்மனை வீட்டிற்கு அழைத்து வழிபடணும். ஆடி மாதம் முதல் நாளில் பல பகுதிகளில் தேங்காய் சுட்டு அம்மனுக்கு படைத்து வழிபடும் வழக்கம். இதற்கு என்ன காரணம், இதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் ஆடி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆடி மாதத்தை கடக மாதம் அப்படின்னு அழைப்பாங்க. மாதங்களை பொறுத்தவரை உத்தராயணம், தட்சிணாயனம் என ரெண்டு பிரிவுகள் இருக்குது. இதில் தட்சிணாயனம் அப்படிங்கிறது புண்ணியகாலம் ஆடி மாதத்தில் துவங்குது. ஆடி மாதம் மார்கழி வரைக்கும் தட்சிணாய காலமாகவும் தை முதல் ஆனி வரைக்கும் உத்தராயணம் காலமாகவும் பிரிக்கப்படுது. தட்சிணாயனம் துவங்குற ஆடி மாதத்தில் சூரியனிலிருந்து சூட்சும சக்திகள் வெளிப்படும். வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜபங்கள் ஆகியவற்றை ஆடி மாதம் சிறப்பானதாக கருதப்படுது. பிராணவாயு அதிகமாக கிடைக்கிறதும் ஆடியில தான். ஜீவ ஆதார சக்தி அதிகம் உள்ள மாதமாகவும் இந்த ஆடி மாதம் கருதப்படுது. ஆடி மாதத்தை சக்தி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மாதத்துல தான் விதை விதைக்கதை முன்னோர்கள் மேற்கொள்கிறாங்க. ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழி உருவானதற்கும் இதுவே காரணம். உத்தராயண காலத்தில் சூரியனில் இருந்து வெளிப்படுகின்ற கதிர்களை விட தட்சிணாயன காலத்தில் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் விவசாயத்திற்கு உகந்ததாக இருக்கும். சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கி தெய்வங்களை வழிபட்டு தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ள ஆடி மாதம் பயன்படுது. வேப்பிலையை அம்மனுக்கு சாட்சி வணங்குறதும் கூழ் ஊற்றும் விழா நடத்துகிறதும் ஆடி மாதத்தில் நடக்குது. இதுக்கு காரணம் என்னென்னா, ஆடி மாதத்தில் கிடைக்கிற வேப்பிலை கொழுந்துகளுக்கு அவ்வாறு மருத்துவ குணம் உண்டு. ஆடி மாதம் பொதுவாகவே காற்று அதிகமாக வீசும். அந்த காலத்தில் எளிதில் ஜீரணிக்கக்கூடிய வகையிலான உணவுகள் கூழ் சாப்பிட்றது நல்லது. இதனால் ஆரோக்கியம் மேம்படும். துர்க்கை, காளி உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உரியனதாக இந்த ஆடி மாதம் இருக்குது. இதே மாதிரி ஆடி பதினெட்டு, ஆடி பெருக்கு, ஆடி மாதத்தில் ஆடிப்பூரம், ஆடி வெள்ளி, நாகலட்சுமி பூஜை, வரலட்சுமி நோன்பு ஆகிய தினங்கள் விரதம் இருந்து அம்மனை தரிசிப்பது நல்லது. ஆடி மாதத்தில் தேங்காய் சுடுவது ஏன்? ஆடி மாதம் முதல் நாளில் தேங்காய் சுடும் பண்டிகை கொண்டாடப்படுது. இந்த தேங்காய் சுடும் பண்டிகையானது மகாபாரத போருடன் தொடர்புடையதாக புராணங்கள் சொல்லுது. அதர்மத்துக்கும் தர்மத்துக்கும் இடையில மகாபாரத போர் நடக்குது. இந்த போரானது ஆடி மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கி பதினெட்டு நாட்கள் நடைபெற்று மகா மகாபாரத போர் ஆடி பதினெட்டு என்று முடிவுக்கு வந்தது. இந்த போரில் தர்மம் வெல்ல வேண்டும் என்று யுத்தம் தொடங்கும் நாளான ஆடி ஒன்னா ஒன்றாவது நாள் மக்கள் அனைவரும் விநாயகர் மற்றும் அவரவர் இஷ்ட தெய்வங்களை வேண்டி பூஜை செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பூஜையின் பொழுது தேங்காய் சுட்டு அதனை பிரசாதமாக படைச்சி வழிபட்டதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் புதிதாக திருமணமான தம்பதியர் தீய எண்ணங்களை முழுமையாக அகற்றிவிட்டு நல்ல எண்ணங்களை விதைத்து மகிழ்ச்சியான வாழ்வினை தொடங்கவும், செல்வம் பெருகவும், குடும்பத்தில் ஒற்றுமை நிலவி மகிழ்ச்சியாக இருக்கவும் இந்த விழா கொண்டாடப்படுது. இது வரைக்கும் ஆடி மாதத்துடைய சிறப்பு பற்றியும் தேங்காய் சுடும் விழா எதனால் கொண்டாடப்படுது அப்படிங்கிறத பற்றியும் பார்த்துருக்கோம்.